கிராமத்தில் நம்முடைய கிராமத்தில் செய்யக்கூடிய வேர்க்கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு விழுக்காடு GST வரி போட்டிருக்காங்க. நாட்டு வைத்தியங்களுக்கு, இயற்கை வைத்தியங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த GST மூலம் மிக கடுமையாக உயரும். கட்டுமான தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை எதிர்நோக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. மோடியுடைய நோக்கமே வந்து ஒரே வரி, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு என்கிற சர்வாதிகார கொள்கையை நோக்கி திரையரங்கெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு நீட்டிய இடத்துல கையை போட்டுவிட்டு கையொப்பம் விட்டுவிட்டு இந்த திட்டத்தை மாநில அரசு நடைமுறைப்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. GST என்று சொல்லக்கூடிய சேவை வரி முறை கடந்த ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து மத்திய அரசால், மோடி அரசால் அவசர அவசரமாக இந்த வரிமுறை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக இது ஒரு பொருளுக்கு பல இடங்களில் வரி வசூலிப்பதை தவிர்த்து ஒரே இடத்துல வரி வசூலிக்கணும் என்கிற ஒரு நோக்கத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் அது வந்து ஒரு நியாயமாக கூட இருக்கலாம். ஆனால் அதுல எங்கெங்க பிரச்சனை இருக்கு, யார் யாருடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை துறை வாரியாக அதிகாரிகள் அழைத்து பேசி அதுல இருக்கிற பிரச்சனைகளை சரி கட்டின பிறகு இதை நடைமுறைப்படுத்தியிருக்கணும். இது அவ்வளோ அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் அரசாங்கம் தான் இந்த முறையை கொண்டு வந்தது GST. அப்ப வந்து பிஜேபி கடுமையா எதிர்த்தது. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த மோடி இதை நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று எதிர்த்தவர் தான் இன்றைக்கு அவசர அவசரமாக நடுராத்திரியில இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுல பல குளறுபடிகள் இருக்கிறது. கிராமத்துல நம்முடைய கிராமத்தில் செய்யக்கூடிய வேர்க்கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு விழுக்காடு GST வரி போட்டிருக்காங்க. ஆனா மேல்தட்டு மக்கள் சாப்பிடக்கூடிய பீட்சா, பர்கர் போன்றவதற்கு GST வரியிலிருந்து ஒரு மிக குறைவான வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆங்கில மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அலோபதினுக்கு ரொம்ப குறைவான வரி. ஆனால் சித்தா போன்ற நாட்டு வைத்தியங்களுக்கு, இயற்கை வைத்தியங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டல் பொருட்களுடைய விலை கூடுவதற்கு இந்த வரி விதிப்பு ஒரு காரணமாக இருப்பதாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல போக்குவரத்து கட்டணங்கள், டீசல், லாரி போக்குவரத்து கட்டணங்கள் இந்த GST மூலம் மிக கடுமையாக உயரும். அதனால் வந்து விலைவாசி ஏற்றத்திற்கு ஒரு காரணமாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த லாரி சம்பந்தப்பட்ட விலையேற்றத்தால் இந்த GST வரி உயர்வால் கட்டுமான தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை எதிர்நோக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மணல் விலை தட்டுப்பாடு, நிலப்பதிவுல குளறுபடிகள், இதனால் அந்த தொழில் முடங்கி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பை இழந்து வருகிற நிலையில் இந்த GST வரி மேலும் இந்த தொழிலை முடக்குவதற்கான வழிகோலக்கூடிய ஒரு நிலை, அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சாமானிய சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை. இதுல ஏற்படக்கூடிய விளைவுகள் எந்தெந்த மக்களை பாதிக்கக்கூடியது, யாருக்கு வரி விலக்கு கொடுக்கணும், எந்த துறைக்கு வரியை கூடுதலாக்க வேண்டும் என்பது குறித்து எல்லா தரப்பு மக்களும், குறிப்பாக வணிகரிடத்துல, பொதுமக்களிடத்துல கலந்து ஆராய்ந்து அவசரப்படாமல் இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும். மோடியினுடைய நோக்கமே வந்து ஒரே வரி, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு என்கிற சர்வாதிகார கொள்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த GST வரி, அதுல காட்டக்கூடிய வேகம் என்பது நமக்கு புரிகிறது. இது நாட்டுக்கு நல்லதா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும், பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த வரி விதிப்பால் அன்றாட வாழ்க்கை பாதிக்கக்கூடாது, ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடாது, தொழிலாளர் வர்க்கம் அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக்க கூடாது. இவற்றையெல்லாம் மத்திய அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு எல்லாரிடத்திலும் வைக்கக்கூடிய, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த GST வரிமுறையை வரி முறையை எதிர்த்து பல்வேறு தரப்பினர்கள் போராடி வருகிறார்கள். வணிகர் சங்கங்கள் தொடர்ந்து போராடி வருது. நாளைக்கு கூட இந்த கட்டுமான தொழில் சார்ந்த எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நாடு தழுவிய அளவில் வச்சிருக்கிறோம். கட்டிட தொழிலாளர்கள் அதுல கலந்துக்கிறாங்க. அதே போல சினிமா துறை சேர்ந்தவர்கள் திரையரங்கெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அப்போ இந்த வரி விதிப்பு முறை ஒரு தரப்பு மக்களை பாதிக்கிறது நேரடியாக என்பதற்கான எடுத்துக்காட்டுகள். இதுல வந்து தீர ஆய்ந்திருக்கணும். மாநில அரசாங்கம் இதை பற்றி கவலைப்படவில்லை. திமுக அரசாங்கம் இருந்த பொழுது இந்த GST வரி முறையை எதிர்த்தார்கள். அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது அவர் உயிரோடு இருக்கிற வரையில இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி அரசு எப்படியாவது தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசுக்கு முட்டி போடக்கூடிய செயலை கூனி குனிந்து வழங்கி வணைந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இந்த GST வரியை பற்றி ஒரு ஆழ்ந்த ஆய்வு செய்யாமல், பலதரப்பட்ட மக்களிடத்தினுடைய கருத்து கேட்காமல் மத்திய அரசு நீட்டிய இடத்துல கையை போட்டுவிட்டு கையொப்பம் விட்டுவிட்டு இந்த திட்டத்தை மாநில அரசு நடைமுறைப்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இதுல இருக்கிற குறைபாடுகள் களையப்பட வேண்டும். எந்த தரப்பு மக்களும் பாதிக்கக்கூடாது.